அம்மாவோட வழிவந்தவர்கள் அம்மாவின் தொண்டர்கள் எல்லாம் அம்மாவால கட்டப்பட்ட உறுப்பினர்களானவன் அம்மாவால அமைச்சர்களானவங்க அம்மாவால அடையாளம் கட்டப்பட்டவர்கள் அனைவருமே ஒன்றாக இருப்பதுல ஒன்னும் ஆச்சரியமான விஷயம் இல்லை ஏதோ ஒரு சிலரோட சுயநடத்தால பிரிந்தவர்கள்லாம் திமுக விடுத்த எல்லாம் ஒவ்வொரு அணியில உணர்ந்து உணர்ந்திருக்கிறதுனால அது நடப்பதற்கான காலம் கடைந்து வருவதாக நான் நினைக்கிறேன் சட்டமன்ற உறுப்பினர்களாக அவர்கள் ஒருவர் ஒருவர் சந்தித்த பொழுது பேசி கொள்வது நீங்களும் அது ஊடகத்தை சேர்ந்ததா வித்தியாசமா பாக்குறீங்களே தவிர மற்றபடி அண்ணன் வைத்திரிங்க அவர்கள் அம்மாவுடைய தீவிர விஸ்வாசி அவரு அமைச்சர் அமைச்சரா இருந்த ஒரு மூத்த நிர்வாகி அவரு அவர் மற்ற சட்டமன்ற உறுப்பினர்களோ மற்ற மற்ற முன்னாள் அமைச்சர்களோ அவரோட சகஜமாக பேசுவது என்பது இயற்கை தானே இதை தாண்டி நீங்க என்ன எதிர்பார்க்கு தெரியல எடப்பாடி எதிர்கட்சி தலைவர் வந்து பாஜக இப்ப என்ன சொல்றாங்கன்னா அப்புறம் அறிவிப்பு பண்றாங்க அதே சமயத்துல தாவாய்க்கா வந்து பாஜகவை எதிர்த்துட்டு வராங்க ஆனா இப்போ நகைச்சுவை பேச்சுவார்த்தை நடக்கிறதாவும் சொல்றாங்க தாவாய்க்காவுக்கும் இப்ப நம்ம ஊர்ல இப்படி இருக்கீங்களே நம்ம ஊர்ல வந்து அது தஞ்சாவூர் அரசியல் விழிப்புணர்வு மிக்க ஒரு பகுதி டெல்டா பகுதி இங்க பெரிய பெரிய தலைவர்கள் எல்லாம் உருவாக்கிய பகுதி இங்க இன்றைக்கு ஆளும் ஆட்சியின் அவலங்கள் தேர்தல் வாக்குறுதிகள் எல்லாம் நிறைவேற்றாமல் மக்களை ஏமாற்றி வருகிறார்கள் எங்க பார்த்தாலும் கற்பணிப்பு சின்ன பெண் குழந்தைகள் இருந்து மூதாட்டிகள் வரை இன்றைக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை டெய்லி டிவிய ஆன் பண்ணாலோ பத்திரிகையை தெரிஞ்சாலோ எங்க பார்த்தாலும் கற்பணிப்பு கொலைகள் போதை மருந்து வியாபாரம் அதுக்கு ஆசீர்வாதத்தோட திமுக ஆளுங்கட்சி நிர்வாகிகள் ஆசீர்வாதம் இல்ல அவங்களோட பங்களிப்பு அதுபோல நேர்மையான அதிகாரிகள் எல்லாம் சட்டத்தை மீறி செயல்படுவர்களை கண்டிக்கிறப்ப அவர்களை கொலை செய்யப்படுகிறார்கள் தாக்கப்படுகிறார்கள் டிரான்ஸ்பர் செய்யப்படுகிறார்கள் இன்னும் காவல்துறையை சேர்ந்த பெண் அதிகாரிகளுக்கே பாதுகாப்பு இல்லை விவசாயிகள் இன்றைக்கு சாலையில் இறங்கி போராடுறாங்க அரசு ஊழியர்களாக இருக்கட்டும் ஆசிரியர்கள் போக்குவரத்து தொழிலாளர்கள் டாக்டர்கள் நர்சஸ் இளைஞர்கள் மாணவர்கள் தாய்மார்கள் என அனைத்து தரப்பினருமே பாதிக்கப்பட்டிருக்காங்க விலைவாசி எங்கேயோ உயர்ந்துட்டு இருக்கு இந்த ஆட்சி திராவிட மாடல் ஆட்சிங்கிற பேர்ல மக்களை ஏமாற்றி வருகிறார்கள் பேரறிஞர் அண்ணா அவர்களே நான் உங்கள்கிட்ட இன்னைக்கு சொன்ன மாதிரி அவர் ஆட்சிக்கு வந்து அறுபத்தி ஏழு ஆட்சிக்கு வந்து இரண்டு மாதங்களிலேயே ஒரு போஜனாங்கிற இதழுக்கு பேட்டி அளிக்கிறப்ப இந்தியா முழுவதற்கும் ஒரு இணைப்பு மொழி பொதுவான மொழி உருவாக வேண்டும் அன்றே சொல்லியிருக்காரு அந்த தீர்க்க தரிசி சொல்வது இந்த காலம் கலைந்து வருகிறது இன்றைக்கு சூழ்நிலை மக்கள் பல மொழிகளை படிக்க வேண்டிய சூழ்நிலையும் ஏற்பட்டிருக்கிறேன் தங்கள் ஆட்சியில் நடக்கிற முறைகேடுகளையும் ஊழல்களையும் நீங்க பார்த்தீங்கன்னா டாஸ்மாகில் இதுவரை வெளிவந்ததே ஒரு முப்பத்தெட்டு மாவட்டங்களில் ஒரு இருபது பர்சன்ட் கீழே தான் அவங்க போய் சோதனைகளை செய்திருக்காங்க இதுலயே ஆயிரம் கோடியை தாண்டது இன்னும் விஞ்ஞானபூர்வமான ஊழல் நண்பர் அண்ணாமலை சொல்வது போல நாற்பதாயிரம் கோடியை தாண்டி ஊழல் நடந்திருக்கும் அது யாருடைய பைக்கு போனிச்சு மக்களின் வரி மக்களுக்கு சேர வேண்டிய பணம்ங்கிறது தான் இன்றைக்கு கேள்விக்குரியா இன்றைக்கு வருத்தத்தக்க அளவுக்கு மக்களை பாதிக்கின்ற அளவுக்கு எல்லோரையும் ஏமாற்றி இந்த ஆட்சி தொடர்கிறது அதை பற்றி கேள்வி கேட்காம நீங்க அண்ணா திமுக பத்தியே திருப்பி திருப்பி அங்க ரெண்டு பேரும் சிரிச்சு பேசினா அது ஒரு கேள்வி சரி நண்பர்களாச்சே கேட்கறீங்க அதுக்கு ஒரு பதில் செந்தில் பாலாஜி வந்து டெல்லிக்கு போயிட்டு வந்ததாக சொல்லிட்டு இருக்காங்க அதாவது ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் நேரத்துல திரு மு க ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சர் கரூர்ல போனப்ப நண்பர் பழைய நண்பர் அவர் செந்தில் பாலாஜி அவரை பற்றி அவரது சகோதரர் தம்பி அசோக்கை பற்றி எல்லாம் ஒரு திமுக தலைவரா செயல் தலைவரா இருந்தார் நினைக்கிறேன் என்னெல்லாம் பேசினாரு அன்றைக்கு இவரை பொறுத்தவரை பெரும் ஊழல்வாதியான பெரும் பாவியான செந்தில் பாலாஜி இன்னைக்கு திமுக சேர்ந்து அவங்க

அலுவலகத்துக்கு முன்பு அவர்கள் போய் போராட்டம் நடத்துறாங்க அப்படிங்கிறதுக்காக அவங்க முன்பே என்ன சொல்றது அவர்கள பெண்களை குறிப்பா ஆறு மணிக்கு விடுதலை செய்திருக்க வேண்டும் என்பது எல்லோருடைய எல்லோருக்கும் தெரிந்த உண்டு இருந்தாலும் அவங்க அந்த நேரத்துலேயே பண்ணிட்டாங்க இருந்தாலும் போராடுபவர்களை போராட விடாமல் தடுப்பது ஜனநாயகத்தில் எப்படி சரியாகும் அவங்க போராட்டத்தை அங்கே டாஸ்மாக் நிறுவனத்திற்கு ஆப்போசிட்டில் உள்ள கிரவுண்டை தான் கேட்டிருக்காங்க போராட அனுமதிக்காத பட்சத்தில் திரும்பவும் அவங்க போராடுவாங்க இன்னும் எல்லாம் கலந்து பேசி கூட்டணி கட்சிகளும் அதற்கு ஆதரவாக போராட போகிறோம் இது ஈடியோடைய ரைடுனால இடியை அடுத்தது அதில் இன்னும் ஸ்டேட்மெண்ட்ல இதுவரை அவங்க தெரிஞ்சதை தான் சொல்லியிருக்காங்க ஆயிரம் கோடி இன்னும் அந்த டாக்குமெண்ட் படி பார்க்குறப்ப இன்னும் தொடரலாம் ஏன்னா ஒரு எட்டு மாவட்டங்கள்ல தான் சம்பந்தப்பட்ட அலுவலகங்கள்லாம் நடந்திருக்கு முப்பத்தி எட்டு மாவட்டங்கள் சம்பந்தப்பட்ட அலுவலகங்கள் நடக்கணும் எத்தனையோ கடைகள் சம்பந்தப்பட்ட நிர்வாகங்கள் சம்பந்தப்பட்ட இடங்கள்ல இருக்கு அதான் தெரியட்டும் இது ஒரு டெல்லியையும் தாண்டி ஒரு மாபெரும் ஊழலாக வெளிப்பட போகிறது ஆட்சியாளர்கள் மாட்டிக்கொண்டு முழிக்க போகிறார்கள் என்பது குப்பை திட்டவர்கள் தண்ணீர் குடித்துதான் ஆக வேண்டும் என்பது காலம் அதை உணர்த்தப்பட திமுக என்றைக்குமே இரண்ட நிலைப்பாடுதான் அவங்க கூட்டணி கட்சியில இங்க வாக்குவாங்கிறதுக்காக சிறுபான்மை மக்களை ஏமாற்றுக்காக ஒரு நிலைப்பாடு அவர் டி கே சிவகுமார் தான் அந்த அணை கட்ட வேண்டும் தமிழ்நாட்டின் ஜீவாதாரத்தை பாதிக்கின்ற வேட்டு வைக்கின்ற தமிழ்நாட்டை பாலைவனமாக்கக்கூடிய செயல்பாட்டில் சட்டத்தை மீறி செயல்படக்கூடிய ஒரு நடவடிக்கைக்கு காரணமாக இருப்பவர் டி கே அந்த ஆட்சியாளர்கள் அவர் இருக்கட்டும் அதை திருமதி சோனியா காந்தி அம்மையார் மூலம் அதை தடுத்து விட்டு விட்டு அவர்களை என்கரேஜ் பண்ற மாதிரி இங்க இங்க வந்து இவங்க டீலிமிட்டேஷன் கூட்டத்துக்கு கூட்டியிருப்பது இவர்களுடைய திமுகவின் குறிப்பாக திரு ஸ்டாலின் அவர்களின் உண்மை முகத்தை வெளிக்காட்டி அவர் சார் முன்னாள் முதல் முன்னாள் எதிர்கட்சி தலைவரா ஸ்டாலின் இருக்கும் போது என்ன சொன்னாருன்னா அமைச்சர்கள் அதாவது அவங்க மேல ஊழல் இருக்கும் பட்சத்துல சிறப்பு நீதிமன்றம் அமைத்து அவர்கள் மீது தண்டனையை வாங்கி தரப்படும் சொல்றாங்க இப்ப வந்து ஆ இருக்காரு அதை பத்தி அவர் வந்து அரசியலுக்காக அம்மாவின் தொண்டர்களை அமைச்சர்களாக இருந்தவங்கள ஆட்சி பொறுப்பில் இருந்தவங்கள பிரித்தாள்வதற்கு ஒரு வழியாக தான் பயன்படுத்துகிறாரு அதான் முன்னாள் அமைச்சர்கள் மீதுன்னு சொன்னார் அதான் மத்திய அரசாங்கம் இன்னைக்கு செந்தில் பாலாஜி மேலே நடவடிக்கை எடுக்குது ஆனால் இவர் வந்து அவர் அமைச்சராகி வச்சுருக்காரு இன்னும் சொல்ல போனால் பழனிசாமி மேலே அவர் வழக்கு போடாத காரணமே பழனிசாமி வழக்குகளுக்கு பயந்து கொண்டு குறிப்பாக அந்த கொலை கொள்ளை கொடநாடு வழக்கு பயந்துகிட்டு அவர் மேல ஊழல் வழக்குகளுக்கு பயந்து கொண்டு திமுகவின் எண்ணத்தை நிறைவேற்றுவதற்கு இரட்டை இன்றைக்கு திமுகவின் வெற்றிக்கு மறைமுகமாக பயன்படுத்தி அதனால தான் அவர் தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளில போனார் அங்கு உள்ள எனக்கு தெரிந்து தொண்ணூறு சதவீதத்துக்கு மேல் உள்ளவர்கள் அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் ஓர் அணியில் இணையனுங்கிறத அவர் தடை போட்டு வர்றாரு இன்னும் சொல்ல போனா தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைகிறதையும் அவர் தடுத்து வர்றதுக்கு அவர் தான் இல்லை அவரை சேர்ந்த ஒரு சிலர் தான் இன்றைக்கு காரணமாக இருக்கிறார் என்பதே இருக்கிறார்கள் என்பதற்கு அடிப்படைய இந்த வழக்குகளில் மாட்டிக்கொள்வோங்கிறது தான் அதனால் இந்த முன்னாள் அமைச்சர்கள் மீது நாங்கள் தனி நீதிமன்றம் அமைத்து வழக்கு தொடர்வோன்னு சொன்னதே திமுக தனது ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வதற்கும் அம்மாவின் கட்சியை பிரித்தாள்வதற்காக தான் என்பது தான் உண்மை சுத்து பிடிக்காம காவல்துறை கூட சுத்து அருமையான குற்றம் நம்ம பார்த்தோம் அது ரவுடியாவே இருக்கட்டும் அந்த வண்டியில போன ஜார் அத பாத்தா வந்து நமக்கு எல்லாம் அது யாருன்னு தெரியாதப்ப பாத்தப்ப நம்ம எல்லாம் பதறிட்டோம் நான் கூட அத என்ன நினைச்சு அந்த திருநெல்வேலியில ஒரு ரிட்டையர்ட் டிஎஸ்பி எஸ்பி இது எஸ்ஐ அதான் அப்படி பண்ணிட்டாங்களான்னு அப்புறம் பார்த்தாதான் அது நியூஸ்ல போய் பார்த்தா அது வந்து ஒரு ரவுடி ரவுடியா வழக்கு நடக்குது இப்படி குற்றம் செய்தவர்களை போலீஸ் பிடிக்க போறப்ப அவங்க ரொம்ப கையை கட்டிக்கிட்டு சரண்டர் ஆயிருப்பாங்களா காவல்துறை தற்கா அவங்க தற்காப்புக்கு அவருங்களை சுட்டுதான் பிடிச்சிருக்கணும் ஏன்னா இன்றைக்கு கடுமையான குற்றங்கள் மூணு வயது சிறுவிகள் கூட இன்றைக்கு கற்பழித்து கொலை செய்யப்படுகிறாங்க ட்ரெயின்ல கற்பழித்து தூக்கி போடுறாங்க என்னமோ நம்ம தெலுங்கு படத்துலையும் ஹிந்தி படத்துலையும் பார்க்குற கொடுமையான சம்பவங்கள்லாம் இன்றைக்கு தமிழ்நாட்டில் இந்த போதை மருந்து கலாச்சாரம் பெருகினதும் கூலிப்படைகள் அதிகமாகி நடக்குது கூலிப்படைகள் பண்ணதான் காவல்துறை அவர்களை தடுக்கும் பொழுது இது போன்ற இது நான் ரைட்டுன்னு சொல்லலை பட் இது போன்ற சம்பவங்கள் தவிர்க்க முடியாது தான் எனக்கு கருது அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் எடப்பாடியை ஒதுக்கிட்டு பாக்கி அனைத்து அனைத்து நிர்வாகிகள் ஒன்று சேர்ந்து உங்க தலைமையிலையோ இல்லை அம்மா சின்னம்மா தலைமையிலையோ நாங்கள் வரோம் அப்படின்னு சொன்னா நீங்கள் என்ன மாதிரி முடிவு அதாவது யூகத்துக்குலாம் நான் பதில் சொல்லலை என்னுடைய நான் திரும்ப திரும்ப சொல்றதே அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் ஓர் அணியில் இணைந்தான் இது வந்து நாங்கள் ஏதோ பலவீனமாக இருக்கோம் அவங்க எல்லாம் வரணுங்கிற எண்ணத்துல சொல்லலை உங்களுக்கு தெரியும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நாங்கள் தனியாகவே நின்று தேர் தேர்தல் கழகத்தை சந்தித்தோம் இருபத்தி ஒன்னுலையும் நாங்கள் வந்து திமுக விரித்தனோம்னா எல்லாரும் ஒன்று ஒரே அணியில் வரணும்னு என்கிட்ட முக்கிய நலம் உருவிகள் டெல்லியை தேர்தல் சொன்னப்ப அதுக்கு நான் ஒத்துக்கிட்டு நான் தேர் என்னை கண்டா பழனிசாமி பயப்படுவார் அதனால ஏன்னா எங்களுக்கு அவர் செய்த தவறுகளால் எங்களை எங்களை சந்திக்கவே பயப்படுவாரு அதனால நாங்கள் தேர்தலில் கூட நிற்கலை ஆனால் எங்கள் கட்சி போட்டியிடும் சொன்னேன் அப்போயும் பழனிசாமி தான் அதில் பின்வாங்கினது அதனால இன்றைக்கு நாங்கள் தனியாக போட்டிட்டோம் தைரியமாக போட்டிக்கிட்டோம் எங்க கூட தேமிச்சிக்கிற கூட்டணி இருந்துச்சு அதனால அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்பது அம்மாவின் கொள்கைகளையும் லட்சியங்களையும் தொடர்ந்து கொண்டு செல்வதற்கான இயக்கம் அம்மாவின் உண்மையான ஆட்சியை கொண்டு வரணும் அம்மாவுடைய கட்சியை மீட்டெடுக்கணுங்கிறது தான் எங்களுடைய இலக்கு அதற்காக எங்க கூட இருக்கிற நிர்வாகிகளும் தொண்டர்களும் அதற்காக எங்கள் இலக்கை அடையும் வரை தொடர்ந்து போராடக்கூடியவர்கள் தான் எங்களோட இருக்காங்களே தவிர சுயநலத்தில் சுயலாபத்துக்காக இருந்தவங்களாம் எங்களை விட்டு ஓடிட்டாங்க இப்போ வடிகட்டிய அக்மார் தொண்டர்கள் தான் என்னோட இருக்காங்க அதனால நாங்க வந்து சொல்றப்ப அதை நீங்கள் யாரோ கேள்வி நீங்கள் தான் கேட்குறீங்க அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் ஒன்றிணைந்தால் திமுகவை வீழ்த்துவதற்கு எளிதாக இருக்கும் அம்மாவின் ஆட்சியை மீண்டும் கொண்டு வருவதற்கு தேசிய ஜனநாயக கூட்டணியுடன் நான் மீண்டும் எல்லாரும் ஒன்றாக இருந்து செயல்படுவது தான் எங்க கருத்து செங்கோட்டையன் உள்ளிட்டவங்க எல்லாம் இப்ப கருத்து வேறுபாடு இருக்கு எடப்பாடி பழனிசாமி ஆனா சசிகலா அவங்க என்ன சொல்றாங்கன்னா அதிமுக அனைவரும் ஒன்றிணையணும் ஒன்றிணைஞ்சாதான் அதிமுக காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்றாங்க இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல யார் தலைமையில வந்து அதிமுக இல்ல தேர்தலை சந்திக்கும் அதிமுக அம்மா இருந்தப்ப இருந்த யாரெல்லாம் அந்த இயக்கத்துல இருந்தவங்க அதுக்கு அந்த தொண்டர்களாக இருந்து இன்றைக்கு வெவ்வேறு காரணங்களாக வெளியில இருக்கிறவர்கள் அனைவரும் அணியில இணையணும் இதுல யார் தலைமையில் தொண்டர்கள் முடிவு செய்வார்கள் இதுல போய் ஏன் தலைமையா உன் தலைமையா அப்படின்னு யாரும் அதுல போய் கௌரவம் பார்ப்பதோ அது வந்து ஒரு சரியான செயலா இருக்காது நான் இன்னும் சொன்னேன் நீங்க என்ன கேட்டிருக்கீங்க திமுகங்கிற தீய சக்தியை வீழ்த்துவதற்கு தமிழ்நாட்டில் திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டும் என்று நினைக்கிற மற்ற கட்சிகள் கூட எங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியை பலப்படுத்த வேண்டும் அப்படின்னு சொன்னப்ப சில ஊடக நண்பர்கள முதலமைச்சர் நாங்க தான் சொல்றாங்க யார் முதலமைச்சர் என்பதை தாண்டி மக்கள் நிலையில உண்மையான அக்கறை உடையவர்கள் திமுகவை வீழ்த்த வேண்டும் இந்த மக்கள் விரோத ஆட்சியை வீழ்த்த வேண்டும் என்று நினைப்பவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி இணைந்து வரப்ப தகுதியான ஒருவரை தலைவராக தேர்ந்தெடுத்து அவர் தலைமையில செயல்படுவதற்கு அம்மாவின் உண்மையான தொண்டர்கள் அனைவரும் ஒன்றாகத்தான் இணைவோம் இணை இருப்போம் என்பதுதான் என்னுடைய கருத்து கைப்பற்ற ஆவணத்தையும் சட்டவிரோதமா அறிவிக்கணும் தமிழக அரசு போட்டு

போலீஸே நினச்சாலும் அமலாக்கத்துறைக்குள்ள போகலாம் ஆனால் போலீஸ் வந்து தமிழ்நாடு அரசு கண்ட்ரோலில் இருந்தாலும் போக முடியலே தவிர அமலாக்கத்துறை ஒரு இண்டிபெண்ட் பாடி அவர்கள் அங்கே முறையீடு நடந்திருக்கு அப்படிங்கிறது நிறைய வெட்ட வெளிச்சமாக அந்த டாஸ்மாக் கடைகளில் வேலை பார்க்குறவங்களே பேட்டி கொடுக்குறப்ப இது அவங்களே சுமோட்டாவே அந்த கேஸ் எடுத்துட்டு போகிறப்ப நீதிமன்றம் போகட்டுமே நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னு நம்மளும் அதை பார்ப்பேன்

योर का समय है नहीं वांगने पैसे मत मत कर अभी एक ही एक और नहीं सही ना ना सही ना सरपंच

Saya akan segera format